வருகின்ற 3/10/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற இருந்த All India Muslim Personal Board அறிவித்திருந்த Bharat Bandh ரத்து செய்யப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மேல் விசாரம் பகுதி பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளின் கனிவான கவனத்திற்கு, கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு ஒரு பதிவு ஒன்று ஜாயிண்ட் ஆக்ஷன் கன்சோர்டியம் சார்பாக நாம் போட்டோம். அதில் All India Muslim Personal போர்டுடைய ஒரு அறிக்கை மேற்கோள் காட்டி, வருகின்ற 3/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை பாரத் பந்த் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக மேலவிஷாரம் நகரத்திலும் அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடி ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தோம். தற்போது All India Muslim Personal Law Board அந்த பாரத் பந்தை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஆகையால் வருகின்ற 3/10/2025 வெள்ளிக்கிழமை அன்று பாரத் பந்த் ரத்து செய்யப்படுகிறது என்பதை இதன் மூலமாக தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எப்போது அவர்கள் அறிவித்தாலும் அந்த போராட்டத்தை வெற்றியடைவதற்காக நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வசலாம்.